பிரேசிலிலிருந்து இந்த கொக்கைன் போதைப் பொருள் தொகையை பெற்றுக்கொண்டு அதனை கார்ட்போர்ட்டில் வைத்து கருப்பு நிற கடதாசியை பயன்படுத்தி பொதி செய்து பயணப் பொதிக்குள் மறைத்து இந்நபர் எடுத்து வந்துள்ளார். அவரிடமிருந்து நான்கு கிலோ எண்ணூற்றி ஐம்பத்தைந்து கிராம் கொக்கைன் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது. அவற்றின் பெறுமதி இருபத்தி நான்கு கோடியே முப்பது லட்சம் ரூபாவை விட அதிகம் என சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. சந்தேக நபர் போதைப்பொருள் தொகையுடன் மேலதிக விசாரணைகளுக்காக இலங்கை சுங்கத்தால் கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியக அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். வெள்ளவாய மொனராகல பிரதான வீதியின் வெள்ளவாய நகர மத்தியில் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் மோட்டார் வண்டி ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளானதில் மோட்டார் சைக்கிள் பயணித்த இளைஞன் பலியானதோடு அவரது சகோதரர் படுகாயங்களுக்குள்ளாகி மொனராகல வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். சம்பவத்தில் இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞனே உயிரிழந்துள்ளார். ஹொரண அரமனாகொல்ல பகுதியில் கைத்தொழிற்சாலை ஒன்றின் லாரி ஒன்றை களவாடி அதே நிறுவனத்தில் பாதுகாப்பு அதிகாரியாக பணிபுரிந்த நபரை தேடி விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சந்தேக நபர் மோட்டார் சைக்கிள் பயணித்துக் கொண்டிருந்த போது போலீசார் அவரை திடீர் சோதனைக்குட்படுத்தியுள்ளனர். அதன்போது சந்தேக நபர் மோட்டார் சைக்கிளை கைவிட்டு தப்பிச் சென்றுள்ளதோடு அவரை தேடி விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த சந்தேக நபர் பணியாற்றிய தொழிற்சாலையில் லாரி ஒன்று காணாமல் போயுள்ளதாக கிடைத்த முறைப்பாடுகளுக்கு அமைய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. அதன்போது இச்சந்தேக நபர் குறித்த லாரியை களவாடியுள்ளதாக தெரிய வந்துள்ளது.